அப்புறம் தலையெல்லாம் அப்படியே நீர் கோத்துக்கும், தலைலாம் பாரமாக இருக்கும், முகம்லாம் பீங்கனமாக இருக்கும், கண்ணுங்கெல்லாம் அப்படியே வெளியே வர மாதிரி இருக்கும். ஆவி பிடிக்கிறது இந்த சும்மா அந்த ஏதோ போட்டு லிக்விட் போட்டுலாம் பிடிக்கணும், அதெல்லாம் பிடிக்கக்கூடாது. நொச்சி இலை, எலுமிச்சை இலை, நுணா மரத்து இலை, தைல மரத்து இலை, இந்த 4 இலையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த மண்டையில் இருக்கிற ஆவி, முகத்தில் இருக்கிற அந்த நீர், மண்டையில் இருக்கிற நீர்லாம் அப்படி வெளியே வந்துடும். அவ்வளோ அருமையான பவர் அந்த 4 இலைக்கும். உள்ளே இருக்கிற நீர் அப்படி வெளியே கொண்டு வரும், வெளியே இழுத்து கொண்டு வரும். தலை அப்படியே ஃப்ரீ ஆயிரும். அந்த மேலே ஒரு 10 கிலோ வெயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் அப்படி இறங்கி ஃப்ரீ ஆயிரும். ஆவி பிடிக்கணும், இதில் தான் பிடிக்கணும். அந்த டியூப் கியூப் லிக்விட்லாம் போட்டு பிடிக்காதீங்க. இந்த இலை தான் நொச்சி இலை, நுணா மரத்து இலை, எலுமிச்சை இலை, தைல மரத்து இலை. நுணா மரம்னா நிறைய பேருக்கு தெரியாது. அந்த கருப்பு கருப்பு பழமாக இருக்கும், நுணா ஜூஸ்னு விற்கிறாங்க. அந்த மரத்தோட இலை எங்கேயா தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வாங்க. இல்லைன்னா அந்த தைல மரத்து இலை, நொச்சி இலை, எலுமிச்சை இலை 3 இலையும் போட்டு பிடிங்க. அதுலேயே ஆவி இந்த நீர் பூரா வெளியே வந்துடும்.